வணக்கம். இது ibc தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தயான். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ibc tamil வானொலியின் 27வது ஆண்டு நிறைவு இன்று. சவால்களை கடந்து மக்களுடன் கால் நூற்றாண்டை தாண்டி பயணம். யாழில் பட்டதாரிகள் ஒன்றிணைந்து வேலை கோரி போராட்டம். பட்டத்தை பாடையில் வைத்து வினோதமான முறையில் எதிர்ப்பு. டாவோஸ் tamil பொருளாதார மன்ற மாநாட்டின் இறுதி நாள் இன்று. தொழில் முனைவோர், தொழில் வல்லுநர்களுடன் அரசியல் பிரதிநிதிகளும் பங்கேற்பு. இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது தடவையாக மோடி இன்று பதவியேற்பு. ரணில் உள்ளிட்ட தலைவர்கள் பலர் பங்கேற்பு. காசாவில் இஸ்ரேல் படுகொலை செய்ததாக குற்றச்சாட்டு. நுசிராத் அகதி முகாம் மீதான தாக்குதலில் 200க்கும் மேற்பட்டவர்கள் பலி.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். ibc tamil குடும்பத்தின் முதலாவது தளமான ibc tamil வானொலி இன்று தனது 27வது அகவையினை நிறைவு செய்து புதிய ஆண்டில் நுழைந்துள்ளது. ஈழத் தமிழினத்தின் அபிலாஷைகளை காற்றலையில் காவிச் செல்லும் அதன் வரலாற்று தடத்தில் இன்னொரு அகவை பிறந்துள்ளது.
tamil ஊடகப் பரப்பில் பல வானொலிகள் இருந்தாலும் ibc தமிழின் வரலாறு அவற்றை விட வித்தியாசமானது என்பதை அதன் பிறப்புச் சான்றிதழே நிரூபிக்கும். ஏனைய tamil வானொலிகள் போல இது வெறுமனவே நேயர்கள் என விளிக்கப்படும் பயனாளர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட வானொலி அல்ல. மாறாக இது tamilar தாயகத்தின் அரசியல் உரிமை போராட்டத்துடன் பின்னி பிணைந்த தார்மீகத்துடன் பிறந்த ஒலிபரப்பு. தமிழர்கள் மீதான சாட்சியமற்ற போரின் அவலங்களை மறைத்து அதற்கு மாற்றாக தமிழர்களின் அபிலாசைகள் மீதான அச்சமும் நஞ்சும் வெறுப்பும் உமிழப்பட்ட போது வானொலியில் மௌனமாக இருக்க முடியாது என்ற அடிப்படையில் பிறந்த ibc tamil காற்றலைகளை காவியமாக்கிய வரலாற்று தளத்தில் இன்னொரு அகவையை இன்று கடக்கின்றது. உலகளாவிய ரீதியில் பரந்து வாழும் tamil மக்களுக்கு அன்றைய போர்க்காலச் சூழல் முதல் சமகாலம் வரை ibc tamil வானொலி செய்யும் பணிக்கு இன்று வானொலியில் அதற்கு கிட்டிய அகவை வாழ்த்துச் செய்திகளை சான்று வழங்கியுள்ளன. இன்று tamilar தாயகம் என்ற தேச கட்டமைப்பின் இருப்பே கேள்விக்குறியாக்கப்பட்டு அச்சம், கோபம், பதற்றம், பீதி ஆகியவை அன்றாட அம்சங்களாகிவிட்டன. tamil அரசியல்வாதிகளின் பொறுப்பற்ற தன்மையும் தொடர்ந்து கோலோச்சுகின்றது.
இதனை சுட்டிக்காட்டும் ibc tamil குழும ஊடகங்கள் அரசியல்வாதிகளின் தூசிப்புக்குள்ளாகின்றன. எனினும் tamil மக்களை அரசியல் ரீதியாக திடப்படுத்த வேண்டிய தார்மீக பணியை பல்வேறு சவால்களை எதிர்கொண்டாலும் ibc tamil குடும்பம் நிறைவேற்ற உறுதி கொண்டுள்ளது என்பதை ibc tamil குடும்பத்தின் முதலாவது அடையாளமான ibc tamil வானொலி தனது 28வது அகவை பிறப்பு நாளில் உறுதி கூறி பயணிக்கின்றது.
வானொலி என்பது கால் நூற்றாண்டை கடந்து இந்த பூமி பந்திலே இவ்வளவு பிரபலியமாக வந்து கொண்டிருப்பதற்கு முதல் காரணமாக இருக்கக்கூடிய எங்களுடைய நேர்கள், அந்த நேர்கள் தரக்கூடிய ஆதரவு தான் இந்த ibc தமிழை இந்த அளவு காலமும் இவ்வளவு தடைகள் இடைகளை தாண்டி இந்த தூரம் வளர்ச்சி பாதையிலே முன்னணியிலே வைத்துவிட்டு உங்களுடைய ஒரு சொந்த ஊடகமாக பார்த்து கொண்டு அதை பராமரித்து வருவதற்கு எங்கள் ibc tamil உறவுகளுக்கு பெரிய நன்றி இந்த இடத்திலே. அதே போன்று இந்த வானொலி தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடிய எங்கள் வர்த்தக பெண்டகைகள், அவர்களுக்கெல்லாம் ரேடியோவில் டிவியில் விளம்பரம் போட்டுத்தான் அவருடைய வர்த்தகத்தை செய்ய வேண்டிய தேவை இந்த காலகட்டத்தில் இல்லாட்டிலும் கூட ஐபிசியோட கைகோர்க்க வேண்டும், ஐபிசிக்கு ஏதாவது பங்களிப்பை செய்ய வேண்டும், இந்த வானொலியை தங்களுடைய வானொலியாக ஏற்று அவர்களான உதவிகளை செய்து இன்று வரையும் எங்களோட பயணிக்கக்கூடிய வர்த்தக பெருந்தகைகளுக்கும் இந்த இடத்திலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று எங்களுடைய அறிவிப்பாளர்கள் பல சிரமங்கள், அதாவது இங்கிலாந்தில் இருந்து இயங்கின ஒரு 24 மணி நேர வானொலியை தாயகத்துக்கு மாற்றுவது என்பது அவ்வளவு இலகுவான காரியம் இல்லை. ஏன்னா வித்தியாசங்கள் நேர மாற்றங்கள் இருக்கிறது. அதாவது ஐரோப்பிய நேரத்துக்கும் அல்லது இலங்கை நேரத்துக்குமான மாற்றங்கள் இருக்கு. அந்த நேரத்துக்கு எல்லாத்துக்கும் ஏற்றால் போல் தங்களுடைய குடும்ப சுமைகளை ஒதுக்கி அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நிகழ்ச்சிகளை தயாரித்து இரவு, அதாவது இங்கே 5 மணி 6 மணிக்கு அலுவலகம் மூடினாலும் கூட அதுக்கு பிற்பாடு கூட நின்று ஐரோப்பிய நேரத்தை ஈடு செய்து அதுக்கு பின்பு சாமத்தில் வீடு செல்லக்கூடிய எங்களுடைய ibc உறவுகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த இடத்துல மனமார்ந்த நன்றி.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க டெல்லி பயணமாகியுள்ளார். இலங்கையிலும் இந்த ஆண்டு தேர்தல் நடத்தப்பட உள்ள நிலையில் இந்த பயணம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் இந்திய விமான சேவையான AI 282 என்ற விமானத்தில் இன்று காலை 8:32 அளவில் டெல்லி பயணமாகியுள்ளதாக விமான நிலைய தகவல்கள் குறிப்பிடுகின்றன. ரணில் விக்ரமசிங்கவுடன் ராஜதந்திர அதிகாரிகள் குழுவினரும் டெல்லி பயணமாகியுள்ளதுடன் அவர்கள் இன்று முற்பகல் அளவில் டெல்லியை சென்றடைந்துள்ளனர். இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி விக்ரமசிங்க பல இருதரப்பு சந்திப்புகளிலும் பங்கேற்பார் என ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் கட்சியுடன் தலைவர் மற்றும் பொருளாதார குழுமட்ட விவாதங்களுக்கு தாம் தயாராக இருப்பதாக அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டத்தை மையமாக கொண்டு சிலாபம் நகரில் நடத்தப்பட்ட வெல்லும் ஜனவெள்ளம் ஐக்கிய மீனவர் மாநாட்டில் பங்கேற்றுரையாற்றிய போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு கூறியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி விவாதத்திற்கு தயாரில்லை என்றாலும் இரண்டு விவாதங்களுக்கும் தாம் தயார் என்றும் பொருளாதார குழுக்கள் மத்தியிலான விவாதத்தின் பின்னர் தலைவர்களுக்கிடையிலான விவாதம் நடத்தப்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இன்றைய சிவப்பு வண்ண புரட்சியாளர்கள் சிவப்பு யானை குட்டிகளாக மாறியுள்ளனர் எனவும் அவர்கள் ஜனாதிபதியுடன் ஒப்பந்தம் செய்து அரசு தொலைக்காட்சி அலைவரிசையில் விவாதத்திற்கு வருமாறு அழைக்கின்றனர் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். பொருளாதார குழு விவாதத்திற்கு வருமாறு ஐக்கிய மக்கள் சக்தி அழைப்பு விடுத்த போதிலும் பொருளாதார குழு ஒன்று இல்லாத மக்கள் விடுதலை முன்னணி அதை விட்டுவிட்டு தலைவர்களிடையே விவாதம் நடத்த வேண்டும் என தம்பட்டம் அடித்து வருவதாக சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார். பொருளாதார குழுவின் விவாதம் மற்றும் தலைவர்களின் விவாதம் ஆகிய இரண்டிற்கும் இரு நாட்களை ஒரே நேரத்தில் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு வங்குரோத்தடைந்துள்ள நிலையில் நாட்டை யாரால் காப்பாற்ற முடியும் என்பதை அறிய மக்களுக்கு உரிமை உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் டொலர்கள் இல்லாமல் போயுள்ள இந்த தருணத்தில் பெரிதாக பேசி வரும் சிவப்பு யானை குட்டிகளுக்கு பொருளாதார குழுவும் வேலை திட்டமும் கூட இல்லை எனவும் சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார்.
புலம்பெயர் ஈழத்தமிழ் சமூகம் உட்பட தமிழர்களின் பொருளாதார வலுவை எதிர்காலத்தில் பெரும் சக்தியாக உருவாக்கும் நோக்குடன் நடத்தப்பட்டு வருகின்ற ரைஸ் எனப்படும் tamil பொருளாதார மன்ற மாநாட்டின் இறுதி நாள் இன்றாகும். எழுமின் அமைப்பினுடைய ஏற்பாட்டில் சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் இடம்பெறுகின்ற இந்த மாநாட்டில் பல்வேறு நாட்டு பிரமுகர்களுடன் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டோரும் பங்கேற்க உள்ளனர். உலக பொருளாதாரம் குறித்த பேசுபொருள் அரங்கமாக உள்ள சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் அரங்கம் tamil தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்களின் அரங்கமாக மாறியுள்ளது. ஈழத்தமிழ் சமூகம் உட்பட உலக தமிழர்களின் பொருளாதார வலுவை எதிர்காலத்தில் பெரும் சக்தியாக மாற்றும் நோக்குடன் உருவாக்கப்பட்ட ரைஸ் எனப்படும் எழுமின் அமைப்பின் 13வது மாநாடாக இந்த மாநாடு இடம்பெறுகின்றது. இன்றுடன் நிறைவடையும் இந்த மாநாட்டில் 500க்கும் மேற்பட்ட தொழில் வல்லுநர்கள், தொழில் முனைவோர் உட்பட 30க்கும் மேலான நாடுகளில் இருந்து பல பிரமுகர்களும் கலந்து கொண்டுள்ளனர். சங்கே முழங்கு என்ற கொட்டொலியுடனும் திருக்குறள் ஒலிப்புடனும் நேற்று முன்தினம் இந்த மாநாடு ஆரம்பமாகியிருந்தது. இந்த மாநாட்டில் உலகளாவிய தமிழர்களின் பொருளாதார முன்னேற்றம் குறித்து ஆராயப்பட்டு வருகின்றது. இந்த மாநாடு தொடர்பான மேலதிக தகவல்களோடு டாவோஸில் இருந்து இணைந்து கொள்கின்றார் ரூபன் சிவகணேசன்.
tamil ரைஸ் என்ற இந்த எக்கனாமிக் ஃபோரம் முதல் தடவையாக டாவோஸ் மாநகரத்தில் நடைபெற்று வருகின்றது. வெள்ளிக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை வரையும் இது நடைபெறுகின்றது. இது வந்து முதல் தடவையாக சுவிஸ் நாட்டில் இப்படி ஒரு எக்கனாமிக் ஃபோரம் ஒன்று ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. 1980-81 tamil மக்கள் அகதிகளாக இந்த நாட்டுக்கு வந்தனர். அதற்கு பிறகு 45 வருட காலங்களுக்கு பிறகு இதுதான் ஒரு முதல் தடவையான இப்படியான ஒரு மாநாடு நடைபெற்றுள்ளது. இதில் முதல் தலைமுறையும் சரி, இரண்டாவது தலைமுறையும் சரி சேர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். இதே போன்று இன்னும் பல இப்படியான மகாநாடுகள் நடக்க வேண்டும் என்று வாழ்த்திக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.
யாழ்ப்பாணத்தில் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ள வேலையில்லா பட்டதாரிகள் பல்கலைக்கழக பட்டத்தை இறந்தவர்களின் உடலங்களை கொண்டு செல்லும் பாடையில் வைத்து வினோதமான முறையில் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். தமது பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் வெகு விரைவில் உரிய தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்றும் தவறும் பட்சத்தில் தாம் பாரிய போராட்டங்களை முன்னெடுப்போம் எனவும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பு வழங்க வேண்டுமென வலியுறுத்தி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இப்போ நாங்கள் அரசாங்கத்தை தெரிவு செய்கிறோம். அரசாங்கம் எங்களுக்கு மறுபடியும் போராடி போராடி தான் வேலை வாய்ப்பு தரணும். ஒரு உரிமைகளுக்கு ஒரு சேவைகளுக்காக நாங்கள் போராட வேண்டும் இருந்தால் இப்படியான கல்வி திட்டமோ இப்படியான ஒரு நிலப்படங்களுக்கு தேவையில்லை. எனவே நாங்கள் இந்த வேலையில்லா பட்டாரிகள் சங்கத்தால் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிற நோக்கமே எங்களுக்கு விரைவான வேலையை தாங்கும். இளைஞர்கள் வந்து இளைஞர்களாக இருக்கிற காலப்பகுதியில் தான் அவர்களால் இயலக்கூடிய விஷயங்களை சமூகத்துக்கு காட்ட முடியும். இளைஞர்கள் வலிமைக்கு இளைஞர்கள் ஆர்வமுள்ளவர்கள் அவர்களை இந்த சூழ்நிலையில் அரசாங்கம் பயன்படுத்த தவறினால் நாளைக்கு எங்களை சமூகத்தையும் நாட்டையும் நல்ல பாதையில் கட்டியெழுப்பக்கூடிய இளைஞர் அணி ஒன்று இல்லாமல் போயிடும். எல்லாருமே வேலை தேடி வெளிநாட்டு போனால் உள்நாட்டில் உள்ள கட்டமைப்புகளை உள்நாட்டில் உள்ள தேவைகளை யாருமே பூர்த்தி செய்யாத சூழ்நிலை உருவாகும் என்பதை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துகிறோம். நாங்கள் பொறுமையாக இன்றைக்கு இதிலிருந்து போராடுறோம். இது அரசாங்கம் செய்யும் முடக்க தவறினால் இந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து எங்களை பொறுமையை இழந்து நாங்கள் வேறு வேறு வடிவங்களில் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்கும்.
இலங்கையின் அபிவிருத்திக்கு தேர்தல்கள் எப்போதுமே தடையாக இருந்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களை 2 வாரங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்த பின்னணியில் அவர் இதனை கூறியுள்ளார். அரசியலமைப்பின் 27, 28 மற்றும் 29 பிரிவுகள் ஜனாதிபதியை பலப்படுத்தவில்லை எனவும் வஜிர அபேவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட மாட்டாதென நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
வரவு செலவு திட்டத்திற்கு பதிலாக இடைக்கால ஒதுக்கீட்டு திட்டம் ஒன்றை முன்வைக்கப்படும் எனவும் ரஞ்சித் சியாம்லபிட்டிய தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் இறுதியில் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாக கூறியுள்ள நிதி ராஜாங்க அமைச்சர், ஜனாதிபதி அல்லது புதிய அரசாங்கத்தின் கொள்கைகளின் அடிப்படையில் புதிய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க இடமளிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கைக்கான வாகன இறக்குமதி எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும் ரஞ்சித் சியாம்லபிட்டிய தெரிவித்துள்ளார். இந்த அனுமதி பல கட்டங்களின் கீழ் வழங்கப்படும் என்பதுடன் அக்டோபர் மாதம் முதல் தொழிற்சாலைகள் மற்றும் கனரக வாகனங்கள் இறக்குமதி ஆரம்பிக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். இரண்டாம் கட்டமாக முச்சக்கர வண்டிகள் மற்றும் உந்துருளிகளுக்கு இறக்குமதி அனுமதி வழங்கப்படவுள்ளது.
மூன்றாவது கட்டமாக குறிப்பிட்ட வரம்பில் சிறிய மகிழுந்து இறக்குமதி செய்யப்படும் என்றும், நான்காம் கட்டமாக 2025ஆம் ஆண்டில் சொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் எனவும் ராஜாங்க அமைச்சர் கூறினார். மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னுரிமை அளிப்பதே அரசாங்கத்தின் முதன்மையான நோக்கம் எனவும் ஸ்ரீலங்காவின் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ibc tamil வானொலியின் 27வது ஆண்டு நிறைவு இன்று. சவால்களை கடந்து மக்களுடன் கால் நூற்றாண்டை தாண்டி பயணம். யாழில் பட்டதாரிகள் ஒன்றிணைந்து வேலை கோரி போராட்டம். பட்டத்தை பாடையில் வைத்து வினோதமான முறையில் எதிர்ப்பு. டாவோஸ் tamil பொருளாதார மன்ற மாநாட்டின் இறுதி நாள் இன்று. தொழில் முனைவோர், தொழில் வல்லுநர்களுடன் அரசியல் பிரதிநிதிகளும் பங்கேற்பு. இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது தடவையாக மோடி இன்று பதவியேற்பு. ரணில் உள்ளிட்ட தலைவர்கள் பலர் பங்கேற்பு. காசாவில் இஸ்ரேல் படுகொலை செய்ததாக குற்றச்சாட்டு. நுசிராத் அகதி முகாம் மீதான தாக்குதலில் 200க்கும் மேற்பட்டவர்கள் பலி.
இத்துடன் ibc தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.